வணக்கம் சார்.
வணக்கம்.
நாட்டில் நிலவக்கூடிய பொருளாதார மந்த நிலைக்கு வந்து RBI தான் காரணம் அப்படின்னு ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் 3 இயர்ஸாகவே வந்து இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு எக்கனாமிக் ஸ்லோ டவுன் இருக்குது அப்படின்றத நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இன்னைக்கு ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியே வந்து அஃபீஷியலாக இந்த மந்த நிலைக்கு, பொருளாதார மந்த நிலைக்கு RBI தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ ஆக்சுவலா எக்கனாமிக் விதிப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்ல பணவீக்கம் அதிகமாச்சுன்னா, அந்தந்த சென்ட்ரல் பேங்க் வந்து வட்டி அதிகரிக்க தான் செய்வாங்க. ஏன்னா வட்டி அதிகரிச்சா தான் மக்கள்கிட்ட இருக்கிற சேவிங்ஸ் பணம் வந்து இங்க வரும். லோன் வாங்குறது கஷ்டமா இருக்கும். ஸோ மக்கள்கிட்ட பணம் அதிகமா போறது தடுக்கப்படும். ஸோ எக்கனாமிக்கலா ஒரு தேசத்துக்கு என்ன தேவையோ அதை தான் ரிசர்வ் பேங்க் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. எந்த ரீசன்னால ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அந்த மாதிரி சொன்னாங்க அப்படிங்கிறது தெரியல. ஓகேவா? But from an economist point of view RBI என்ன செய்யணுமோ அதுதான் செஞ்சிருக்காங்க. ஒரு நாட்டுக்கு என்ன தேவையோ அதுதான் செஞ்சிருக்காங்க. அவங்க அப்படி வட்டியை ஏத்தலை அப்படின்னு சொன்னா இது இன்னும் மோசமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சார், இப்போ ஒரு 11வது டைமும் கூட வந்து ரெப்போ ரேட்டை வந்து 6.5ஆவே மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
ஏன்னா நாட்டில் பணவீக்கம் வந்து குறையவே இல்லை. இப்போ ஆக்சுவல் கன்சியூமர் இண்டெக்ஸ் படி அந்த பணவீக்கம் 6.5 இல்லை 7 அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆக்சுவல் நிலைன்னு பார்த்தீங்கன்னா, நாம் ரெகுலராக வாங்கும்போது நமக்கு தெரியும் அது எப்படியும் 10% 15%க்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு. நார்மல் சாதாரண ஒரு அந்த மாவு அரைச்சி விற்கிறதுலேருந்து ஒரு பெரிய பொருள் வாங்குற வரைக்கும் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 10 to 15% ஏறுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சியூமர் இன்ஃப்ளேஷனில் இப்போது பெட்ரோல் டீசல்லாம் அதிகமாக சேர்க்கறதுனால, காய்கறிகளை சேர்க்கறதுனால தான் இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டு சொல்லியிருக்காங்க. அது வந்து சிரிப்பு தான் வருது அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா. ஏன்னா இந்தந்த பொருட்கள் எல்லாம் அத்தியாவசியமான பொருட்கள். ஸோ மக்கள் அதிகமாக யூஸ் பண்ணுற பொருட்களை வச்சு தான் ஒரு தேசத்தோட பணவீக்கத்தை கணக்கிடுறாங்க. ஒன்று, அந்த பணவீக்கத்தை குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் பெட்ரோல் டீசல் விலைகளை குறைக்கணும், இல்லாட்டி ஜிஎஸ்டியை குறைக்கணும். இந்த மாதிரி குறைச்சா அந்த பொருட்களோட விலை வந்து அதிகமாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி குறைஞ்சதுன்னா நாட்டில் பணவீக்கமும் குறையும், மக்கள் கையில் பணம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வட்டி அதிகமாக இருக்கிற நேரத்தில் அவங்க சேவிங்ஸை நோக்கி தான் போவாங்க. ஸோ இதுக்கு கம்ப்ளீட் காரணம் வந்து பணவீக்கம். இதுக்கு காசும் சரி, இதோட ரிசல்ட்டும் சரி, ரெண்டுமே it's with the government only.
Sir, இப்போ RBI அப்படின்றது ஒரு தன்னாட்சி பெற்ற ஒரு அமைப்பு, இண்டிபெண்டன்ட் பாடின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கவர்மெண்ட் வந்து இந்த நேரத்தில் வந்து திடீர்னு RBI மேலே ஒரு ப்ளேம் பண்ணுறது அப்படின்றது எப்படி சரியாக இருக்கும்?
It's like a blame game. ஓப்பனாக சொல்லணும்னா it's a blame game. அதாவது இந்த பிரச்சனை வந்து என்கிட்ட இல்லை, இந்த பிரச்சனை என்னால் இல்லை, ரிசர்வ் பேங்க்னால தான். ஸோ shaktikanta das வந்து இப்போது ரிட்டையர் ஆகிட்டார். ஸோ அதுவும் ஒரு காரணமாக இருக்கட்டும். பழியை போட்டுட்டு அவர் அமுச்சிட்டு இப்போ இன்னொருத்தரை இங்கே உட்கார வச்சா it will still continue. புதுசாக வர்ற ரிசர்வ் பேங்க் கவர்னரும் as an independent body inflation குறையாத வரைக்கும் வட்டியை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. என்ன ரீசன்னால இந்த பழிய தூக்கி இது மேலே போட்டாங்கன்னு தெரியல. பட் இதுக்கு மொத்த காரணமுமே கவர்மெண்ட் தான். ஸோ கவர்மெண்ட்டோட பாலிசிஸ் அதை எடுத்துக்கிட்டால் பெட்ரோல் டீசல் விலையாக இருக்கட்டும், இல்லை ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், எந்த பொருள் பார்க்குறாங்களோ எல்லாத்துலேயுமே அதில் ஜிஎஸ்டி போட்டுடுறாங்க. இப்போ ரீசெண்டாக இது அந்த கார் வாங்கி வைக்கிறதுல, ஸோ அது ஒரு கன்ஃபியூஷன் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி நேரங்கள்ல வரி அதிகமாக போட்டு கவர்மெண்ட்டு தான் சம்பாதிக்க பார்க்குதே தவிர, மற்றபடி மக்களுக்கு உண்டான இந்த பணவீக்கத்தை குறைக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு எண்ணமும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
சார், இப்போ நம்ம சேமிப்பு, முதலீடு அப்படின்னு நிறைய பேசுகிறோம். இப்போ வந்து எக்கனாமிக் ஸ்லோ டவுன் அப்படின்றது உண்மையாலே இந்தியாவில் இருக்குது அப்படின்றத ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி அக்செப்ட் பண்ணும் பொழுது, இனி வரக்கூடிய நாட்களில் என்னென்ன பிரச்சனைகளோ ஒரு சாமானியன் சந்திக்க வேண்டியது இருக்கும்?
ஒரு சாமானியனுக்கு கையில் வந்து பணப்புழக்கம் இருக்கணும். அதாவது டிஸ்போசபிள் இன்கம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நார்மலாக அத்தியாவசியமான பொருட்களை வாங்குறத விட எக்ஸ்ட்ரா அவங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருந்தால் தான் ஒரு சினிமாவுக்கு போகிறதோ, இல்லை வேற ஏதோ ஒரு பொருள் வாங்குறதோ, இல்லை சேமிக்கிறதோ, இந்த மாதிரி எல்லாம் நிறைய செய்வாப்புல. இந்த மாதிரி செஞ்சாதான் ஒரு மக்கள்கிட்டேருந்து பணம் வந்து மார்க்கெட்டில் சர்க்குலேட் ஆகும்பொழுது தான் அந்த ஒரு எக்கனாமி வளர்ச்சி அடையும். இப்போ எங்கேருந்து பணம் வரணுமோ அங்கேருந்து பணம் வரல. நம்பர் 1, கார்பரேட்ஸ் அந்த எக்கனாமி ஸ்லோ டவுனுங்கிறதுனால அந்த சேல்ஸ் ஸ்லோ டவுன் ஆயிருக்கு, அவங்க ரெவன்யூ ஸ்லோ டவுன் ஆயிருக்கு. அந்த ஸ்லோ டவுன்னால கார்பரேட்ஸ் வந்து சேலரி தர்றது குறைஞ்சிக்கிட்டே வருது. இங்கே சேலரி குறைஞ்சதுனால மக்கள் கையில் டிஸ்போசபிள் இன்கம் இல்லை. டிஸ்போசபிள் இன்கம் இல்லாததுனால அத்தியாவசியமான சேவைகளுக்கு மட்டும்தான் மக்கள் வந்து இப்போ ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸில் ஸ்பெண்டிங்கே ஆல்மோஸ்ட் கான், எக்ஸப்ட் காய்கறி, எண்ணெய், சமையலுக்கு ஏற்றது சமையல், ட்ராவல், இது ரெண்டுத்துக்கும் தான் அவங்க வந்து ஸ்பெண்டிங்கே பண்ணுறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா லக்ஸரி செக்மெண்ட்டில் நிறைய சேல்ஸ் ஆகுது. ஸோ இந்த சைடு லக்ஸரி சைடு, அதாவது பணம் வச்சிருக்கிறவங்க, மிடில் கிளாஸ், இது ரெண்டுத்துக்கும் உண்டான கேப் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகுது. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நெஸ்லேவோட சிஇஓ சொன்னார். ஸோ லக்ஸுரி ப்ராடக்ட்ஸ் தான் அதிகமாக சேல் ஆகுது, நார்மல் எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இந்த பஜ்ஜி செய்கிறது, ஸ்வீட்டு செய்கிறது, இந்த மாதிரி ரெகுலராக செய்வாங்க. சரி பசங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி. எல்லாமே இப்போ விலை ஏறினதுனால இப்போ அந்த எக்ஸ்ட்ராவாக செய்யறது எல்லாமே குறைஞ்சிருச்சு. ஸோ கார்பரேட்டுக்கிட்லேயும் பணம் இல்லை, ரெவன்யூ இல்லை, மிடில் கிளாஸ்லேயும் பணம் இல்லை. எங்கே பணம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த அப்பர் கிளாஸ், அதாவது ஐ மீன் இந்த அப்பர் இன்கம்ஸ் செக்மெண்ட்டில் தான். யார் யார் 1 crore 2 கோடிக்கு மேலே மாத சம்பளம் வாங்குறாங்களோ அவங்ககிட்ட தான் இப்போ பணம் இருக்குது.
சார், இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து யூஎஸ்ல ரிசெஷன் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ரொம்ப அதிகமாக அதை பற்றியெல்லாம் டிபேட்லாம் பண்ணோம். எக்கனாமிக் ஸ்லோ டவுன் தான் அதுக்கு காரணம் அப்படின்லாம் பேசினோம். அப்போ அங்கே வந்து நிறைய பெரிய IT companies எல்லாமே வந்து நிறைய பேரை வந்து லே ஆஃப் பண்ணாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி இந்தியாலையுமே வந்து ஒரு லே ஆஃப் அது மாதிரிலாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா? எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குமா எப்படி?
நாம் வந்து யூஎஸ் அதிகமாக நம்பியிருக்கிற ஒரு எக்கானமி இன் டேர்ம்ஸ் ஆஃப் வேலைகள், ஐடி பேஸ்டு சர்வீசஸ், இது எல்லாமே நாம் வந்து யூஎஸ்ஸை தான் நாம் எதிர்பார்த்து உட்காந்துட்ருக்கோம். இப்போது யூஎஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாபை வந்து வேற ஒரு நாட்டுக்கு அவங்க மாற்றணும் அப்படின்னு சொன்னால் அங்கே அவங்க அந்த வேலையை அங்கேருந்து அவங்க எடுக்கணும். ஒரு 100 பேர் அங்கே வேலையிலேருந்து எடுத்தால் தான் இப்போ ஒருத்தருக்கு மாதத்துக்கு அவங்க $10,000 தராங்கன்னு வச்சுக்கோங்க, 7 lakhs. அதே வேலையை இந்தியாவுக்கு மாற்றினாங்கன்னா ஒருத்தருக்கு மாதம் 50,000மோ 60,000மோ தந்தாலே போதும். ஸோ நார்மலாக அங்கே யூஎஸில் என்ன செய்வாங்க, அங்கேருந்து வேலையிலேருந்து எடுத்துட்டு எத்தனை பேர் அங்கே வேலையிலேருந்து எடுத்தாங்களோ அது அப்படியே இங்கே மாறும். ஸோ யூஎஸில் நடக்கிற ரெசஷனுக்கும், அதாவது வேலையிலேருந்து எடுக்கிறதுக்கும் இந்தியாவில் அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் வந்து வரும்பொழுது இங்கே கார்பரேட்ஸ் கிட்ட பீப்புள் ரெடியாக இருக்கணும். என்கிட்ட 400 பேர் வச்சுருக்கோம், உன் வேலையை நான் வந்து உடனே எடுத்துப்பேன் அப்படின்னு இங்கே இருக்கிற சர்வீஸ் நிறுவனங்கள் அங்கே சொல்லலாம். அந்த மாதிரி சொன்னாதான் பிஸ்னஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யாருமே இல்லை, என்கிட்ட ஸ்டாஃபே இல்லை, நான் இனிமே தான் உன்கிட்ட அக்ரிமெண்ட் வாங்கிட்டு தான் நான் ஸ்டாஃப் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிற நோட்டீஸ் பீரியட் காமெடின்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி நடக்கிற நேரத்தில் இங்கேருந்து வேலையில் அமுச்சிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், புதுசாக வர்ற பிஸ்னஸ் எல்லாமே நின்றும். ஸோ இங்கே வந்து ரெசெஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் மேனுஃபேக்சரிங் செக்டாரில் வேணால் வரலாமே தவிர ஐடி செக்டாரில் வர்றது ரொம்ப கம்மி. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2024ல் வேலைக்கு எடுக்கிறதும் ரொம்ப கம்மியாயிடுச்சு.
இபிஎஃப்ஓ, எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷனோட டேட்டா படி பார்த்தீங்கன்னா, 2024 ஃபுல்லாக 7.5 லட்சம் அக்கௌண்ட்டு தான் ஓப்பன் ஆயிருக்கு புதுசாக. ஸோ இதுக்கு ப்ரீவியஸ் இயர்ஸோட கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா 15 லட்சம், 30 லட்சம் அதெல்லாம் வேலை வாய்ப்புகள் வந்திருக்கு. அதுக்கேற்ற மாதிரி எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் அக்கௌண்ட் வந்திருக்கு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த ரெக்ரூட்மெண்ட்டும் அப்ரப்டாக நின்றுடுச்சு. ஸோ 7.5 லட்சம் பேர் தான் ஆர்கனைஸ்டு செக்டாரில் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்காங்க. ஸோ இந்த எக்கனாமிக் ஸ்லோ டவுனுங்கிறது it's an artificially created one. அதை வந்து மாற்றுறதுக்கு யாருக்குமே மனசு இல்லை. அதுக்கு வழி இருக்குது, ஆனால் மனசு இல்லை. So it's an artificially created one. இது என்னைக்கு வெடிக்க போகுதுன்னு நினச்சாதான் பயமாக இருக்கு.
சார், இப்போ எக்கனாமிக்கல் ஸ்லோ டவுன் பற்றி பேசும்பொழுது நம்ம ஒவ்வொரு நாளுமே வந்து செய்ய வேண்டிய வேலையை, பயன்படுத்தக்கூடிய பொருளை நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். இப்போ 2 காரணங்களால் இந்த எக்கனாமிக் ஸ்லோ டவுன் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து நிறுவனங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப லோவாக இருக்குது, அது வந்து ரெவன்யூவாக மாறலை அப்படின்னா அதில் ஒரு தேக்கம் இருக்குது. ரெண்டாவது வந்து மக்கள்கிட்ட வாங்கக்கூடிய சக்தி இல்லை அப்படின்னா எக்கனாமிக் ஸ்லோ டவுன் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றது பேசுகிறாங்க. இப்போ நம்ம தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய பொருளை வந்து நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம், வாங்க வேண்டிய பொருளை வந்து வாங்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்றப்ப எப்படி இந்த எக்கனாமிக்கல் ஸ்லோ டவுன் அப்படின்றது வந்து தொடர்ச்சியாக பாதிக்கப்படுது, அதை எப்படி காயின் பண்ணுறாங்க?
இப்போ நான் சொன்னேன்ல, டிஸ்போசபிள் இன்கம். இப்போ வீட்டில் இப்போ ஒரு வண்டி வந்து ஒரு சரியா இல்லை, வாங்கி ஒரு 10 வருஷம் ஆச்சு. ஸோ நான் என்ன பண்ணுறேன், நார்மலாக என்கிட்ட எக்ஸ்ட்ரா காசு இருந்ததுன்னா நான் என்ன செய்வேன், இட்ஸ் ஓகேப்பா, இந்த வண்டியை தந்துட்டு நான் வேலைக்கு போகிறதுக்கு இன்னொரு வண்டி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லோன் எடுப்பேன். ஒன்று லோன் எடுப்பேன், இல்லாட்டி கையில் இருக்க காசை போட்டு வாங்குவேன். ஓகே, இப்போது இந்த எக்கனாமிக் ஸ்லோ டவுனில் என்கிட்ட there is no disposable income. So நான் என்ன செய்வேன், இந்த வண்டியை என்னால் விற்க முடியாது. இந்த வண்டியை விற்றுட்டேன்னா நான் இன்னொன்று வாங்குறதுக்கு என்கிட்ட காசு இல்லை. இருக்கிற சம்பளத்தில் ஆல்மோஸ்ட் எல்லாமே யூட்டிலைஸ் ஆகும்பொழுது லோனும் யாரும் தரமாட்டாங்க. ஸோ நான் என்ன செய்வேன், சரி ஓகே, வண்டியை ரிப்பேர் பண்ணி நான் இன்னொரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி நான் நினைக்கிற மாதிரி இந்த நாட்டில் ஒரு 30 லட்சம் பேர் நினைப்பான். 30 லட்சம் பேர் நினச்சான்னா அங்கே 30 லட்சம் வண்டி சேல்ஸ் அடி வாங்கும். ஓகே, வெஹிக்கல் சேல்ஸு லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணால் இந்த வருஷம் வந்து ஆல்மோஸ்ட் 31% குறைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக இந்த ஃபெஸ்டிவல் சீசன்லலாம் வண்டியெல்லாம் அதிகமாக சேல் ஆகும். இந்த ஃபெஸ்டிவல் சீசனில் அதிகமாக சேல் ஆகும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த லாஸ்ட் மந்த்து இந்த டிசம்பரும் எல்லாரும் ஸ்டாக்கை தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கவுண்ட்லாம் நிறைய தருவாங்க. இப்போ அவ்வளவு தந்தும் யாராலையும் வண்டி வாங்க முடியல. ஸோ 30% அடி வாங்கியிருக்கு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி. இது ஒரு ஸ்மால் எக்ஸாம்பிள். நான் இன்னொன்று சொல்கிறேன். இப்போ நார்மலாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு 10 நாள் சாம்பார் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பருப்பு விலை எவ்வளோ ஏறி இருக்குங்கிறத பார்க்கணும். ஆல்மோஸ்ட் 50%க்கு மேலே ஏறி இருக்கு பருப்பு விலை. ஸோ அந்த 30 அந்த இப்போ ஒரு மாதத்துக்கு 10 நாள் நான் சாம்பார் வச்சேன்னா எனக்கு இவ்வளோ செலவாகும். ஸோ என்கிட்ட அந்த அளவுக்கு காசு இல்லை, விலை ஏறிடுச்சு. ஸோ அந்த 10 நாள் 5 நாளாக குறைப்பேன். ஸோ பாக்கி இருக்கிற நாளுக்கு தயிர் சாதமோ இல்லை ஏதாவது விலை குறைஞ்ச காய்கறியோ வாங்கி, இல்லை ரசமோ அந்த மாதிரி வச்சு சாப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி நான் வந்து குறைக்கும் பொழுது அந்த பருப்பு தயாரிக்கிற நிறுவனங்கள், அதை விற்கிற நிறுவனங்களுக்கு ஆல்மோஸ்ட் 50% அடி வாங்கும். அவனுக்கு சேல்ஸ் அடி வாங்கினா அவனால் அங்கேருந்து வியாபாரிகள் கிட்டேருந்து வாங்க முடியாது. வியாபாரிகள் கிட்டேருந்து வாங்க முடியலன்னா அந்த சைடு விவசாயிகளுக்கு நல்ல ரேட்டு கிடைக்காது. ஓகேவா? ஒரு நாட்டோட பேசிஸே அக்ரிகல்ச்சர் அண்ட் மேனுஃபேக்சரிங், இது ரெண்டு தான். இந்த ரெண்டுமே அடி வாங்குது. இப்போ அக்ரிகல்ச்சரும் அடி வாங்குது, மேனுஃபேக்சரிங்கும் அடி வாங்குது. ரைஸ் எல்லாம் ரொம்ப அத்தியாவசியம் சவுத் இந்தியாவில். ஸோ அதனால் ரைஸ் வந்து எப்படியும் சேல் ஆகிடும். ஓகே, இப்போ நிறுவனங்கள் இந்த ஸ்லோ டவுனை பார்த்தோன்னே அவங்க என்ன செய்கிறாங்க, இப்போ ஒரு வருஷத்துக்கு 100 கிலோ அவங்க வித்துட்டு இருந்தாங்கன்னு வைங்க. இப்போ மக்கள் வந்து அதை 50 கேஜிஸாக குறைச்சிட்டாங்க. ஆனால் அந்த நிறுவனம் நடத்தி ஆகணும், அந்த நிறுவனத்தை நடத்தி ஆகணும் அவங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த பாக்கி இருக்கிற இந்த 50 கிலோவோட விலைய இதில் தூக்கி சேர்த்துடுறாங்க. அதுதான் ஆக்சுவலாக நடக்குது. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் எவ்வளோ சேல் ஆகுதோ அதில் சேல் ஆகாத ஐட்டம்ஸை சேர்த்து அந்த விலையை ஏற்றிடுறாங்க. ஸோ இந்த விலை ஏற்றத்துக்கு இதுவும் ஒரு காரணம். இதெல்லாம் குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் மக்கள் கையில் பணம் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா இருக்கணும். ஜிஎஸ்டி கட்டுறேன், பெட்ரோலுக்கு வரி கட்டுறேன், அப்புறம் இன்சூரன்ஸ் எடுக்க வரி கட்டுறேன், இன்கம் டேக்ஸ் கட்டுறேன், இது எல்லாம் கட்டுறேன். கார்பரேட்டுக்கு 15%லேருந்து 22% வரைக்கும் தந்தவங்க இண்டிவிஜுவலுக்கு 42%, 50% வரைக்கும் வரி போகுது. லாஸ்ட் இயர் டேட்டாவை எடுத்து பார்த்தா கார்பரேட்டை விட இண்டிவிஜுவல்ஸ் வந்து அதிகமாக வரி கட்டியிருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி நேரங்களில் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் யாரு? அந்த 1% தான் ஒரு கார்பரேட்ஸு இல்லை கார்பரேட்ஸோட சிஇஓ, சிஎக்ஸ்ஓஸ் அவங்க எல்லாம் டாப் 1%. அந்த 1% எவ்வளோ வட்டி, எவ்வளோ வரி கட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்களுக்கு கார்ப்பரேட் மூலமா எக்ஸம்ப்ஷன் வாங்குறதுக்கு நெறைய இருக்கு. நமக்கு ஒண்ணுமே கிடையாது. 80Cல 1.5 இல்லாட்டா நியூ ரெஜிம். ஸோ 2.25 லட்சம் ப்ளஸ் வீட்டு லோன் எடுத்திருந்தா 4.25 லட்சம். 4.25 லட்சம் தான் எக்ஸம்ப்ஷன் வாங்க முடியும் ஓல்டு ரெஜிம்ல. நியூ ரெஜிம்ல அதுவும் கிடையாது. ஸோ இந்த மாரி ஒரு சைடு ஜிஎஸ்டி ஏத்திக்கிட்டு, ஒரு சைடு வருமான வரி ஏத்திக்கிட்டு இருந்தா, மக்கள் கையில பணம் புழங்கறதுக்கான வாய்ப்புகளே கம்மி.
சார், இப்போ பிப்ரவரியில் வந்து RBI monetary policy meeting நடக்க போகுது. அந்த மீட்டிங்கில் வந்து ரெப்போ ரேட்டை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
ரெப்போ ரேட்ட குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நமக்கு இன்ஃப்ளேஷன வச்சு தான் இருக்கு. ஸோ இன்ஃப்ளேஷன எந்த அளவுக்கு கட்டுக்குள்ள கொண்டு வரோமோ, அதுக்கேத்த மாரி தான் ரெப்போ ரேட்டோட சேஞ்சஸ் இருக்கும். இன்ஃப்ளேஷன அதிகமா வச்சுட்டு, வட்டியும் நீங்க குறைச்சீங்க அப்படின்னு சொன்னா, மக்கள் கையில இன்னும் பணம் அதிகமா போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நெறைய லோன் வாங்க ஆரம்பிச்சுருவாங்க. நெறைய லோன் வாங்குனாங்கன்னா, அதுக்கேத்த மாரி லோன அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஸோ வட்டிய குறைச்சாங்கன்னா, இன்ஃப்ளேஷன ஃபர்ஸ்ட்டு குறைக்கணும். அவங்க சொன்ன மாரி அந்த டார்கெட் இன்ஃப்ளேஷன் 4.5% இல்லாட்டி 5%க்குள்ளார அவங்க எடுத்துட்டு வந்து நிறுத்துனா தான் அவங்க வட்டிய குறைக்கணும். இல்லாட்டி குறைக்கக்கூடாது. அப்படி குறைச்சா it will be a biggest economic disaster.
இப்போ 6.5 அவங்க வந்து கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன ரீசன் சொல்கிறாங்க அவங்க?
ஸோ 11வது முறையும் அந்த Repo rate 6.5ல வைக்கிறதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா பணவீக்கம் வந்து கட்டுக்கடங்காம போயிட்டு இருக்கு. என்னதான் நம்ம கால்குலேஷன் வச்சு அந்த அந்த கால்குலேஷனுக்கு வெங்காயம் விலை, தக்காளி விலையெல்லாம் அவங்க எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ப்ளஸ் பெட்ரோலுக்கு வந்து அவங்க மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டை எடுக்கிறாங்களா? இல்லாட்டி மார்க்கெட் ரேட்டை எடுக்கிறாங்களான்னு தெரியல. ஓகே. இதெல்லாம் எடுத்தா இன்ஃப்ளேஷன் வந்து 10%க்கு மேல தாராளமா போகும். ஓகே. இந்த மாரி போகும்பொழுது நாமளும் வட்டிய குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கால்குலேஷன்லேயே அவ்வளோ ப்ராப்ளம் இருக்கு. ஸோ வட்டிய ஏத்தவும் முடியாது. வட்டிய இறக்கவும் முடியாது. ஸோ வேற வழியே இல்லாம அதே 6.5ல மெயின்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க.
Thank you sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.